வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகரத்தைச் சேர்ந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் வாலாஜாபேட்டை நகர செயலாளர் திரு டி ஜெயதேவன், திருமதி ஜெகதா இவர்களின் பேர குழந்தைகளுக்கு இன்று காதணி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திரு ஜே அசோக்குமார், திருமதி ஏ சுமதி இவர்களின் குழந்தைகள் ஏ சாய் ஸ்ரீ, ஏ ஸ்ரீ கார்த்திகேயன் இந்த குழந்தைகளுக்கு இன்று காதணி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், அன்பு அண்ணன் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு பரிசு பொருட்களை எல்லாம் கொடுத்து பூத்தூவி வாழ்த்தினார். அவருடன் வாலாஜா நகர செயலாளர் WG மோகன் அவர்கள், நகரமன்ற உறுப்பினர் WG Murali அவர்கள், திரு வாலாஜா முன்னாள் நகரமன்ற தலைவர் WS Vedagiri அவர்கள் மற்றும் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் சுமைதாங்கி ஏழுமலை அவர்கள் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி கழக செயலாளர்கள் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பிற அணி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், மகளிர் அணியைச் சார்ந்தவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு முன்னாள் வாலாஜாபேட்டை நகர செயலாளர் டி ஜெயதேவன் அவர்களின் பேர குழந்தைகளை பூத்தூவி வாழ்த்தினார்கள். வருகை புரிந்த அனைவர்களுக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டு சிறப்பு விருந்து வழங்கி மகிழ்ந்தார். செய்திக்காக ஈஸ்வரன்.